திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் மார்கழி என்றால் அதற்கு தனி சிறப்புண்டு. மார்கழி மாதத்தில் சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாளான ஆருத்ரா தரிசனத்தை பற்றி பார்ப்போம். ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன? சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் சிவபெருமானை பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று குறிப்பிடுகிறது. பிறப்பே எடுக்காத ஆதியும் அந்தம் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை என்கின்றார்களே, எப்படி? அனைத்தையும் பார்ப்போம் வாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை வடமொழியில் ஆருத்ரா என்று கூறுவார்கள். மார்கழி மாதத்தில் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை என்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனைகள் எல்லாம் நடக்கும். நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை சிதம்பரத்துக்கு சென்று தரிசித்தால் முக்தியை தரும். திரு உத்திரகோச மங்கையில்தான் ஆருத்ரா தரிசனம் முதன் முதலில் கொண்டாடப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை வரும் திருவாதிரை என்று மட்டும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக நவரத்தனங்களில் ஒன்றான பச்சை மரகத சிலைக்கு சந்தன காப்பு கலைக்கப்பட்ட நிலையில் நடராஜர் இருப்பார். உத்தரகோச மங்கையில் சந்தனம் கலைக்கப்பட்ட நடராஜரை வழிபட்டால் வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது ஐதீகம். ஆருத்ரா தரிசனம் அன்று அபிஷேக பிரியரான நடராஜருக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக கொண்டாடப்படும். இருந்தாலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் மற்றொரு ஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோயில். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சனமும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த இரண்டு விழாவிலும் மூலவர் நடராஜரும் சிவகாமி சுந்தரி அம்பாளும் உற்சவராக வெளியே வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள். எந்த கோயில்களிலும் இப்படிப்பட்ட சிறப்பு இருக்காது. இதை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரத்திற்கு வருவார்கள். சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடிய இடத்தை சிற்றம்பலம் என்று சொல்லுவாங்க. சிதம்பர நடராஜருக்கு பொன்னம்பலம், சபாநாயகர், கூத்தப்பெருமாள், விடங்கர், நடராஜர், தட்சண மேரு விடங்கர், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் பல பெயர்கள் உண்டு. பஞ்சபூத ஸ்தலங்களில் சிதம்பரம் ஆகாய ஸ்தலமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்ட ஆருத்ரா தரிசனம் காண வைகுண்டத்திலிருந்து பூலோகம் வந்த ஆதிசேஷன் பற்றி பார்ப்போம். பாற்கடலில் பள்ளி கொண்ட விஷ்ணு பகவான் ஒரு நாள் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பார். இதை பார்த்த ஆதிசேஷன், விஷ்ணு பகவானே, உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று கேட்க, அப்பொழுது ஆடல் அரசரான சிவபெருமானின் நடனத்தை திருவாதிரை என்று கண்டேன். நடராஜராக சிவபெருமான் ஆடிய திருத்தாண்டவமே என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லியிருக்காரு. விஷ்ணு பகவானை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமானது. தன்னுடைய ஆசையை விஷ்ணு பகவான் கிட்ட சொல்ல அவரோ ஆசி வழங்கி பூலோகத்திற்கு அனுப்பி வச்சிடறாரு. பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். நடராஜரின் நடனத்தை காண பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிகிறார். அவருடைய தவத்தை மெச்சிய எம்பெருமான் அவர் முன் தோன்றி, உன்னைப் போலவே வியாக்கிரபாத முனிவரும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இருவரும் சேர்ந்து தில்லைக்கு வாருங்கள், அங்கு என் திரு தாண்டவத்தை காட்டுகிறேன் என்று கூறி மறைந்தார்.
பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களால் ஆனது. ஆனால் இவை அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம்தான். அவர் அசைவதால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். திருவாதிரை என்று எம்பெருமானின் நடனத்தை கண்டால் பாவங்கள் போகும், முக்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த திருவாதிரை திருநாளில் சிவபெருமான் நிகழ்த்திய மற்றொரு திருவிளையாடலை பற்றி பார்ப்போம். சேந்தனார் இவர் ஒரு தீவிர சிவன் பக்தன். விறகு வெட்டி அதில் வரும் வருமானத்தை வைத்து தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துவிட்டு பிறகு தான் உண்பதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. அப்பொழுது அவரால் விறகை விற்க முடியவில்லை. அதனால் உணவு ஏதும் சமைக்க முடியவில்லை. இருந்தாலும் தன்னிடம் இருந்த அரிசியை பொடித்து அதில் களி செய்து காத்து கொண்டிருந்தார், சிவனடியார்கள் யாராவது வருவார்களா என்று. அப்பொழுது எம்பெருமான் சிவனடியார் வேடத்தில் வந்து உண்பதற்கு உணவு வேண்டும் என்று கேட்கின்றார். அவரை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார் சேந்தனார். தான் செய்து வைத்திருந்த களியை கொண்டு வந்து கொடுக்கின்றார். அதனை விரும்பி சாப்பிடுகின்றார் எம்பெருமான். மீதம் இருந்த களியையும் கேட்டு வாங்கிக் கொள்கின்றார், தான் அடுத்த வேளைக்கு சாப்பிடுகின்றேன் என்று. அன்று இரவே அரசரின் கனவில் தோன்றிய எம்பெருமான் தான் சேந்தனாரின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் வீட்டில் களி உண்டேன் என்று என்பதை கூறுகின்றார். காலை தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜ பெருமானின் கருவறையை திறக்கும் பொழுது நடராஜரை சுற்றி களி சிதறல்கள் இருப்பதைக் கண்டு வியக்கிறார்கள். இதனை அரசரிடம் கூறுகிறார்கள். அன்று தில்லையில் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தேரை அனைவரும் வடம் பிடித்து இழுக்கிறார்கள். இருந்தாலும் தேர் நகரவே இல்லை. அப்பொழுது ஒரு அசரீதி கேட்கின்றது, சேந்தா பல்லாண்டு பாடு என்று. சேந்தனார் பல்லாண்டு பாடவே தேர் நகர்கிறது. இதனை பார்த்த அரசர் அந்தணர்கள் அனைவரும் சேந்தனாரின் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். இந்த அடியேனின் காலில் அரசர் விழுவது தவறு என்று சொல்ல அதற்கு அரசர் எம்பெருமானே உன் வீட்டில் வந்து களி உண்டார் என்பதை கூறுகின்றார். திருவாதிரை நாள் அன்றுதான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் தன்னுடைய திருத்தாண்டவத்தை காட்டினார். அதே போல் சேந்தனார் வீட்டில் களி உண்டதும் அதே நாளில்தான். இதனாலே பிறவாய் யாக்கை பெற்றோன் பெரியோனாகிய சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை என்கின்றார்கள்.